வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்றைக்கு வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே தினம், உழைப்பாளர் தினம். உழைக்கிற எல்லாத்துக்கும் நம்ம ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு இன்றைக்கி நம்ம ஜிவிஎஸ் ஆஃபீஸ் லீவு, நாளைக்கு தான். இன்றைக்கி உழைப்பு சார்ந்த ஒரு வேலைவாய்ப்பை நம்ம ஹெச்ஆர் உமா கொண்டு வந்திருக்காங்க. அது பாருங்கள், நிறைய பேர் எதிர்பார்த்த வேலைவாய்ப்பு அதில் வரப்போகுது பாருங்கள்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்னைக்கு உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, 18 வயது முதல் 35 வயது வரை உள்ள பெண்களுக்கான செக்கிங், பேக்கிங், தங்கும் இடத்துடன் வேலைவாய்ப்பு மற்றும் 24வது கரண்ட் பேட்ச் 12th diploma degree முடித்த பெண்களுக்கான மாதம் 15,000 வரை எப்படி சம்பாதிக்கலாம், அப்புறம் இஎஸ்ஐ பிஎஃப் உடன் உள்ள வேலைவாய்ப்புகள் பற்றி பார்க்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் அப்பரல்ஸ் இங்கே வந்துட்டு செக்கர்ஸுக்கு கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேங்க. 16,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனி தாங்க. அங்கே வந்துட்டு பீஸ் எல்லாம் செக் பண்ணுறது, பேக் பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க் தான் இருக்குங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே ட்ரெயின் பண்ணி வேலை கொடுக்குறாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் வெளியூர்லேருந்து வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. அங்கேயே தங்குற இடம், ஃபுட்டு அவைலபிளாக இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் ஏரியாவில் இருக்குங்க. அங்கே பக்கத்தில் உள்ளவங்களும் வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஜி அப்பரல்ஸ் இங்கேயும் வந்துட்டு செக்கர்ஸ் தான் கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 17,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா செக்கிங் பேக்கிங் ஒர்க் தான் இருக்குங்க. பீஸ் கொடுத்துருவாங்க. லைனில் தைச்சு வர பீஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க கரெக்டாக இருக்கா, மெஷர்மெண்ட் இதெல்லாம் பார்த்து எக்ஸ்ட்ரா நூல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெட்டி விடுறது, இந்த மாதிரி தான் வேலை இருக்குங்க. இங்கே வந்துட்டு லேடிஸ் மட்டும்தான் கேட்குறாங்க. அங்கேயே தங்குற இடத்தோடு இருக்குங்க. டீமாக 4 பேர் 5 பேர் அப்படிலாம் இருந்தாலும் வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோட் நியூ திருப்பூர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் டெக்ஸ் இங்கே வந்துட்டு செக்கர்ஸ் தான் கேட்குறாங்க. இங்கே வந்துட்டு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 16,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செக்கிங் பேக்கிங் ஒர்க் தாங்க. இங்கே வந்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. அங்கேயே தங்குற இடம், ஃபுட்டும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோட் போயம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பீஸ் நெட்வேர் இங்கே வந்துட்டு செக்கர்ஸ் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 12,500 ரூபா வரைக்கும் சேலரி தராங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா செக்கிங் பேக்கிங் ஒர்க் தான் இருக்குங்க. ஃப்ரெஷர்னாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே தங்கி இருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு ஃபீமேல் மட்டும்தான் கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கி ரோட் சேரன் காலேஜ் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டெக்ஸ் கிளாத்திங் இங்கேயும் பார்த்தீங்கன்னா செக்கர்ஸ் தான் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 16,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கேயும் செக்கிங் பேக்கிங் ஒர்க் தான் இருக்குங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் போகலாங்க, உடனே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு உஷா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வைஷாக் கார்மெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு செக்கிங்க்கு தான் கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 16,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செக்கிங் பேக்கிங் ஒர்க் தாங்க. பீஸ் தைச்சு வர பீஸை பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இது பண்ணுறதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி எந்த ஏரியாவில் இருக்குன்னா அவினாஷி ரோடு 15 வேலம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்த கம்பெனி ப்ளூ ஸ்டார் இண்டஸ்ட்ரீஸ். இங்கே வந்துட்டு செக்கர்ஸ் கேட்குறாங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 19,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் லைனில் பீஸ் செக் பண்ணுற வேலை தான் இருக்குங்க. லேடிஸ் மட்டும்தான் வேணும்னு கேட்குறாங்க. அங்கேயே தங்குற இடத்தோட தான் இருக்குங்க. 1லேருந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு சந்தைப்பேட்டை ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியா கார்மெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு செக்கிங் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. 16,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அன்மேரிட் பர்சன், கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களாக இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷனுக்குள்ளே வர பீஸ் எல்லாமே வந்துட்டு கைமடி செக் பீஸ் எல்லாம் செக் பண்ணுறது இந்த மாதிரி வேலை தான் இருக்குங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 35 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க கேட்டிருக்காங்க. அங்கேயே தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சேஃப்டியான பிளேஸு. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ERODE இல் இருக்குங்க. இந்த வேலைகள் உங்களுக்கு வேணும்னா கால் பண்ண வேண்டிய நம்பர் 9080829694. கால் பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. டெய்லி அப்டேட்ஸ்க்கு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க எங்கள் GVS app இருக்குங்க. ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். நன்றி.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பில் இன்றைக்கி மே தினத்தன்னைக்கு நம்ம ஹெச்ஆர் உமா உங்களுக்கு கொடுத்தாங்க. மெயினாக ஜிவிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இலவசமாக வேலை வாய்ப்பு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோவாக போடுறது மட்டும் நம்ம ஒர்க் கிடையாது. நம்ம தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனல் மூலம் ப்ரமோஷன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட மொபைல் ஆப் இருக்குது. நம்ம ஆட்டோவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் பேர்த்துக்கு மேலே திருப்பூரில் மாதம் கண்களுக்கு படுற மாதிரி ஆட்கள் தேவைகள் திருப்பூர் முழுவதும் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை தேடுறவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உடனடியாக வேலை கிடைக்கணும். அதுவும் இலவசமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் கம்பெனி நம்பர் வாங்கினவங்க உடனே கம்பெனிக்கு பேசிவிட்டு அதனோட ஸ்டேட்டஸ் சொல்லுங்கள். 2-3 நாட்டில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைவாக உழைக்கிற அத்தனை பேர்த்துக்கும் மேதின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.